அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி தமிழகத்தில் உள்ள முப்பத்தொன்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி முப்பத்தி ஓராவது நாடாளுமன்ற தொகுதியாகும். இது ஒரு பொது தொகுதி. சிவகங்கை பெயர் காரணம். சிவகங்கை ஊரின் மையத்தில் ஒரு அழகிய குளம் இருந்துள்ளது. இக்குளத்தை அப்பகுதி மக்கள் சிவனின் கங்கை என்று குறிப்பிட்டுள்ளார்கள். இதுவே நாளடைவில் சிவகங்கை என மருவியதாக கூறப்படுகிறது. ஒரு சிலரோ வாய்வழி செய்தியின் மூலமாக செவ்வேங்கையை சசிவர்ணர் என்பவர் கொன்றதால் செவ்வேங்கை ஊர் சிவகங்கை என்று மாறியது என்றும் குறிப்பிடுகிறார்கள். சிவகங்கை வரலாறு. சிவகங்கை வீரம் விளைந்த மண். பெரும் வீரர்களான முத்துவடுகு, வேலு நாச்சியார், மருதுபாண்டியர் பிறந்து வளர்ந்து வாழ்ந்த மண். சிவகங்கை சங்ககாலம் முதலே பாண்டிய நாட்டின் ஒரு பகுதி. சிவகங்கை அக்காலத்தில் இலங்கையினுடைய தலைமன்னார் மற்றும் பாண்டிய நாட்டினுடைய மதுரைக்கு செல்லும் முக்கிய வழித்தடங்களில் ஒன்றாக இருந்துள்ளது. கிபி ஏழாம் நூற்றாண்டிலிருந்து பன்னெண்டாம் நூற்றாண்டுகள் வரையிலும் சிவகங்கை பகுதியானது சோழர்களினுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. இதன் பின்பு பாண்டியர்கள் மீண்டும் எழுச்சி பெற்று நூற்றி நாற்பது ஆண்டு காலம் சிவகங்கையை தங்கள் கட்டுப்பாட்டின் கீழ் வைத்திருந்தார்கள். பாண்டியர்களினுடைய வீழ்ச்சிக்கு பின்பு சுல்தானியர்களினுடைய ஆட்சியின் கீழ் சிவகங்கை வந்தது. இவர்களைத் தொடர்ந்து நாயக்கர்கள் சிவகங்கையை கைப்பற்றி ஆட்சி செய்தார்கள். நாயக்கர்கள் தமிழகத்தை எழுபத்தி இரண்டு பாளையங்களாக பிரித்தார்கள். அந்த பாளையங்களில் ஒன்றே சிவகங்கை பாளையமும். சிவகங்கை மறவர்களினுடைய பாளையமானது. சிவகங்கையின் மன்னர் முத்துவடுகு ஆங்கிலேயர்களினுடைய சூழ்ச்சியால் இறந்துவிடவே திருமதி வேலு நாச்சியார் அவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை மேற்கொண்டார். ஐதர் அலியினுடைய படை உதவியோடு சிவகங்கை சீமையின் மருது சகோதரர்களோடு சேர்ந்து சிவகங்கையை மீட்டு கொண்டார். ஆங்கிலேயர்களால் பிடிக்கப்பட்ட ஒரு பகுதி மீண்டும் அவர்களை வீழ்த்தி கைப்பற்றப்பட்டது இதுவே முதல் முறையாகும். அது தமிழகத்தில் ஒரு பெண்ணால் நிகழ்ந்தது என்றால் நம்புவீர்களா? சிவகங்கை சில காலம் மருது சகோதரர்களினுடைய ஆட்சியின் கீழ் இருந்தது. மருது சகோதரர்களும் ஆங்கிலேயர்களால் கொலை செய்யப்படவே சிவகங்கை ஆங்கிலேயர்களினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் சென்றது. சிவகங்கை மாவட்டத்தில்தான் செட்டிநாடு உள்ளது. உலக புகழ்பெற்ற பெரும் அரண்மனைகள் இங்கு விளங்குகிறது. உலக புகழ்பெற்ற சமையலுக்கும் பெயர் பெற்ற ஊர் ஆகும். இதேபோன்று திருவாடானைப்பட்டு, சிவகங்கை திருமயம் பகுதியில் அமைந்துள்ள வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் சிவகங்கைக்கு அழகு சேர்க்கின்றன.
சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு நிறுவப்பட்டது. அப்பொழுது திருமயம், திருப்பத்தூர், காரைக்குடி, திருவாடானை, இளையாங்குடி, சிவகங்கை என்ற ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கி இருந்தது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற தொகுதி மறுசீரமைப்புக்கு பின்பு திருமயம், ஆலங்குடி, புதுக்கோட்டை மாவட்டத்தில் இரண்டு சட்டமன்ற தொகுதிகளையும், காரைக்குடி, திருப்பத்தூர், சிவகங்கை, மானாமதுரை தனி என்ற நான்கு சட்டமன்ற தொகுதிகள் சிவகங்கை மாவட்டத்துடனும் இணைக்கப்பட்டது. சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் நடைபெற்ற முதல் தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் திமுகவின் சார்பில் இங்கு தா கிரீட்டினன் அவர்கள் வெற்றி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலும் திமுகவின் சார்பில் இரண்டாவது முறையாக திரு தா கிருட்டிணன் அவர்களே வெற்றி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியின் சார்பில் திரு பெரியசாமி தியாகராஜன் வெற்றி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு congress கட்சியின் சார்பில் திரு ஆர் வி சுவாமிநாதன் அவர்கள் வெற்றி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று மூன்று பாராளுமன்ற தேர்தல்களிலும் congress கட்சியின் சார்பில் திரு ப சிதம்பரம் அவர்கள் இத்தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு என்ற இரண்டு முறையும் தமிழ் மாநில congress கட்சியின் சார்பில் திரு ப சிதம்பரம் அவர்களே இத்தொகுதியில் வெற்றி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு congress கட்சியின் சார்பில் திரு மா சுதர்சன நாச்சியப்பன் வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் congress கட்சியின் சார்பில் திரு ப சிதம்பரம் அவர்கள் மீண்டும் வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டும் congress கட்சியின் சார்பில் திரு ப சிதம்பரம் அவர்கள் ஏழாவது முறையாக இங்கு வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அதிமுகவின் சார்பில் திரு பி ஆர் செந்தில்நாதன் இங்கு வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு congress கட்சியின் சார்பில் திரு கார்த்தி சிதம்பரம் இங்கு வெற்றி பெற்றார். இதனால் வரையில் congress கட்சி அதிகபட்சமாக சிவகங்கை தொகுதியில் எட்டு முறை வெற்றி பெற்றுள்ளது. திமுக இரண்டு முறையும், அதிமுக இரண்டு முறையும், தமிழ் மாநில congress கட்சி இரண்டு முறையும் வெற்றி பெற்றுள்ளன. இறுதியாக நடைபெற்ற தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் கார்த்தி சிதம்பரம் அவர்கள் congress கட்சியின் சார்பில் ஐந்து லட்சத்தி அறுபத்தாறாயிரத்தி நூற்றி நான்கு வாக்குகளை ஐம்பத்தி ரெண்டு புள்ளி இரண்டு சதவீதத்துடன் பெற்று வெற்றி பெற்றிருந்தார். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் போட்டியிட்ட திரு எச் ராஜா அவர்கள் இரண்டு லட்சத்தி முப்பத்தி மூன்றாயிரத்தி எட்நூத்தி அறுபது வாக்குகளை இருபத்தி ஒன்று புள்ளி ஐந்து ஆறு சதவீதத்துடன் பெற்றிருந்தார். அமமுக சார்பில் போட்டியிட்ட திரு வி பாண்டியன் அவர்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நான்கு வாக்குகளை பதினொன்று புள்ளி மூன்று சதவீதத்துடன் பெற்றிருந்தார்.
நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட திரு வி சக்தி பிரியா அவர்கள் எழுபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பது வாக்குகளை ஆறு புள்ளி ஆறு ஆறு சதவீதத்துடன் பெற்றிருந்தார். மக்கள் நீதி மய்ய கட்சியின் சார்பில் போட்டியிட்ட திரு கவிஞர் சிநேகன் அவர்கள் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தோரு வாக்குகளை ரெண்டு புள்ளி ஒன்று ஒன்று சதவீதத்துடன் பெற்றிருந்தார். சிவகங்கை தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் பதினாறு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி நான்கு, பெண் வாக்காளர்கள் எட்டு லட்சத்தி இருபத்தைந்தாயிரத்தி அறுநூத்தி பதினாறு, ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஆறு, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் அறுபத்தி இரண்டு. சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் முத்தரையர்களே. இவர்களைத் தொடர்ந்து கணிசமாக தேவர்கள், யாதவர்கள், பறையர்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள், இஸ்லாமியர்கள், செட்டியார்கள், பிள்ளைகள், பார்க்கவ குல உடையார்கள், நாடார்கள் வசிக்கின்றார்கள். சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் எண்பத்தாறு சதவீத மக்கள் படிப்பறிவு பெற்றவர்களாக விளங்குகிறார்கள். திருமயம் சட்டமன்ற தொகுதியில் திமுகவின் சார்பில் திரு எஸ் ரகுபதி அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார். ஆலங்குடி சட்டமன்ற தொகுதியில் திமுகவின் சார்பில் திரு சிவ வி மெய்யநாதன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார். காரைக்குடி சட்டமன்ற தொகுதியில் congress கட்சியின் சார்பில் திரு எசு மாங்குடி அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார். திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் திமுகவின் சார்பில் திரு கே ஆர் பெரியகருப்பன் வெற்றி பெற்றுள்ளார். சிவகங்கை சட்டமன்ற தொகுதியில் திமுகவின் சார்பில் திரு பி ஆர் செந்தில்நாதன் வெற்றி பெற்றுள்ளார். மானாமதுரை தனி நாடாளுமன்ற தொகுதியில் திமுகவின் சார்பில் திரு ஆ தமிழரசி அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார். மொத்தமாக உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் ஐந்து சட்டமன்ற தொகுதிகளை திமுகவும் ஒரு சட்டமன்ற தொகுதியில் congress கட்சியும் வெற்றி பெற்றுள்ளது. மொத்தமாக உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளும் திமுகவினுடைய கூட்டணி வசமே உள்ளது. இறுதியாக நடைபெற்ற கருத்து கணிப்பின் அடிப்படையில் சிவகங்கை தொகுதியில் திமுக அல்லது திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கட்சிகளே வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. திமுக கூட்டணியானது இத்தொகுதியை congress கட்சிக்கு ஒதுக்கியுள்ளதாக தெரிகிறது. congress கட்சியின் சார்பில் திரு கார்த்தி சிதம்பரம் அவர்களே மீண்டும் இங்கு போட்டியிடுவார் என்றும் கூறப்பட்டுள்ளது. நன்றி.